இந்த முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே திருந்தாத ஜென்மம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய ஆட்டம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ரொம்பவே அதிகமாயிட்டு தாங்க போய்கிட்டு இருக்குது. பாண்டியனுடைய குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் முத்துவேலா இருக்கட்டும் சக்திவேலா இருக்கட்டும் ரெண்டு பேருமே விட மாட்டேங்கிறாங்கன்னு தான் சொல்லியாகணும். முத்துவேலையாவது ஒரு வகையில சேர்த்துக்கலாம். அவர் வந்து எப்படி இருப்பார் அப்படின்னா, இவங்களா வாலண்டியரா அவங்க கிட்ட வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு போனாலோ இல்லை அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களோட இவங்க வந்து பேசினாலோ ஏதாவது பண்ணா மட்டும்தான் முத்துவேல் வந்து ரியாக்ட் பண்ணுவாரு. ஆனா சக்திவேல் வந்து எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்றாரு. எல்லாத்துக்குமே அவங்க தான் காரணம், அவருடைய அதாவது முத்துவேலுடைய பொண்ணு ராஜி தான் காரணம். தன்னுடைய பையன் கல்யாணம் இன்னைக்கு வந்து தடைப்படுது அப்படின்னா அதுக்கும் வந்துட்டு ராஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பழிகளை அவங்க மேல போட்டு எப்ப பார்த்தாலும் அவங்கள கரிச்சு கொட்டிட்டு அவங்கள பழி வாங்குற எண்ணத்தோடயே சுத்திட்டு இருக்கிறாரு சக்திவேல். அப்படி இருக்கிற சக்திவேலுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் நல்லா தொக்கா கிடைச்சுக்கிடுச்சுங்க. அப்படி என்னன்றதை இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. எப்படின்னா இன்னைக்கு எபிசோட்ல வந்து ஒரு மிகப்பெரிய தரமான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்ல வந்து நம்ம பாட்டி இருக்காங்க இல்லையா, அப்பத்தா, அவங்க வந்து எப்படியாவது கதிரை வந்து பார்க்கணும், கதிருக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல இல்லையா, அவங்கள வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்படுறாங்க. ஆசைப்பட்டுட்டு வெளியில நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி, நம்ம ராஜி, மீனா இவங்க எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பேசும்போது பாட்டி சொல்றாங்க, கதிரை வந்து கொஞ்சம் நேரம் வெளியில வர சொல்லுங்க, நான் வந்து பையனை பார்த்துட்டு போயிடுறேன், ரொம்ப அடிபட்டிருக்கா, அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. அப்போ கோமதி சொல்றாங்க, சரிங்கம்மா நான் உங்களை வர சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம தங்கமயிலு, மீனா, ராஜி எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து வீட்டுக்குள்ள வந்து பாருங்க, உங்களுடைய பேரன் தானே, அவன் அடிப்பட்டவனை எதுக்காக ரோட்டுக்கு வர சொல்றீங்க, நீங்களே உள்ள வந்து பார்க்கலாம்ல ஒரு எட்டு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பாட்டிக்கும் ஒரு பக்கம் ரொம்பவே ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் பாட்டிக்கு வந்து யோசனை, நம்ம அங்கே ஒரு வேளை போயிட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளை சும்மாவே விட மாட்டாங்களே, ஏதாவது பெருசாக பிரச்சனை பண்ணிடுவாங்களே அப்படின்ற பயம் வந்து பாட்டிக்குள்ளே ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால பாட்டி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா வேண்டாம், அவனுங்க வந்து பார்த்துட்டானுங்க அப்படின்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும், எனக்கு மட்டும் உள்ளே வரணும்னு ஆசை இல்லையா, எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது, ஆனாலும் அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா என்னால் கண்டிப்பாக பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியாதுமா அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அப்போ ராஜி வந்துட்டு பாட்டியை ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க, நீங்கள் எதுக்கு இன்னும் பயந்துட்டு இருக்கீங்க, இத்தனை வருஷம் நீங்கள் பயந்துட்டு இருந்ததெல்லாம் போதும், இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பயப்படணும்னு அவசியமே கிடையாது, நீங்கள் வந்து என்ன தப்பாக பண்ணுறீங்க, உங்களோட பொண்ணு வீட்டுக்கு தானே நீங்கள் வர்றீங்க, அன்னைக்கே அப்பா வந்துட்டு நீங்கள் இவங்க கூட பேசுனதுக்கு ஒன்றும் சொல்லலைல்ல, நீங்கள் வாங்க அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், ஏதாவது சொன்னாங்கன்னா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க ரெண்டு பேருமே வீட்டில் இல்லைல்ல, இந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வராது அப்படின்ற மாதிரி ராஜி வந்து திரும்ப திரும்ப பாட்டியை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த பக்கத்தில் வந்து வடிவு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேண்டாம் நீங்கள் போனீங்கன்னா எனக்கு பயமாக இருக்கத்த, வேணாத்த அப்படின்ற மாதிரி நம்ம வடிவு வந்து சொல்கிறாங்க.
மாரி வந்து இல்லத்த நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பாட்டிக்கு வந்து ஓகே ஓரளவுக்கு தைரியம் வந்துருச்சு, சரி ஓகே பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கிளம்பிடுறாங்க. துணிஞ்சு கோமதியோட வீட்டுக்குள்ளே கிளம்புறாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து பாட்டியை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. வலது கால் எடுத்து வச்சு வாங்கம்மா அப்படின்ற மாதிரிலாம் கூட்டிகிட்டு போயிட்டு பாட்டிக்கு வந்து சாப்பிட ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. பாட்டி வந்தோடனே கோமதிக்கு வந்து அலாதியான சந்தோஷம். அந்த அளவுக்கு அவங்கள வந்து சந்தோஷத்தோடு நம்ம பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. இத்தனை வருஷங்களுக்கு அப்புறம் தன்னுடைய தாயை வந்து தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு தண்ணியாவது கொடுக்கறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைக்குது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம்தான். அதனால் வந்துட்டு கோமதியால் அதை வந்து அவங்க அவ்வளோ சந்தோஷத்தோடு அதை வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது கரெக்டாக என்ன நடக்குது அப்படின்னா பாட்டி வந்து ஓகே இப்போதைக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, பாட்டியும் நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது கதிரை வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு அவங்க அவரை கூப்பிட்டு, என்னையா அன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லாதப்ப என்னையும் என் பொண்ணையும் பார்க்க வச்சதே நீதாயா, உன்னோட நல்ல மனசுக்கு கண்டிப்பாக உனக்கு ஒன்றுமே செய்யாதியா, நீ பயப்படாத, உனக்கு சரியாயிடும் உடம்பு, ராஜி அவருக்கு சரியாயிடும், நீ எதுவுமே நினைக்காத அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு பாட்டிக்கும் வந்து அவங்க ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராஜியும் வந்துட்டு நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அரசி வர்றாங்க. இது ஏ அப்பத்தான் வந்திருக்காங்களா, அது நம்ம வீட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பத்தா கூட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ எடுக்கிற வாய்ப்பு எப்போ கிடைக்குமோ, இல்லை கிடைக்குமோ கிடைக்காதோ, அதுவும் நம்ம வீட்டில் வச்சு எடுக்கிற வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாட்டியை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு ஆசையாக ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்துட்டு நானுமே எடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னடா இது, அவங்க வந்து கதிரை மட்டும் தான் மீட் பண்ணுவாங்களா, ஏன் நம்ம வீட்டுக்கார அவங்க மீட் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக செந்திலுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு போகிறாங்க. போயிட்டு செந்திலுக்கும் கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணால் செந்தில் வந்து எடுக்கிறாரு. சொல்லு மீனா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எங்கே இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கடையில் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரி ஓகே நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டால், அதாவது அப்பத்தா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க, உங்கள் அப்பத்தா அவங்க வந்து கதிரை பார்க்குறதுக்காக வந்தாங்க, அதான் நீயும் வந்தனா நீ அவங்க பேரன் தானே, உன்னையும் பார்க்கணும் தானே ஆசைப்படுவாங்க, நீ வந்தனா நீ அவங்கள பார்த்துக்குவல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவருக்கு டக்குன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ உண்மையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க அப்பா எப்படி ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்ற விஷயங்கள் அவங்களுக்கு சுத்தமாகவே புரியல. அதனால அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சரி வை நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ஃபோனை வச்சுட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ அவர் கேட்குறாரு, எதுக்குடா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, ஃபோன் யாருடா போட்டது, ஃபோனில் அதுவும் இல்லாமல் ஏதோ அம்மாச்சின்னு சொல்லிட்டு இருந்தியே என்னன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சமாளிக்க பார்க்குறாரு செந்தில். ஆனால் பாண்டியனுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. இல்லை இவன் வந்து எதையோ ஒன்று மறைக்கிறான் நம்மக்கிட்ட, ஏ அப்படி என்ன விஷயத்த மறைக்கிறான் அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்துட்டு திரும்ப திரும்ப துருவி துருவி கேள்வி கேட்குறாரு. சொல்லுடா என்னடா உண்மை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது செந்திலும் அதை இதை சொல்லி எதையாவது சொல்லி சமாளித்து பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. இது பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உண்மையை சொல்லு, எனக்கு வந்து உண்மைதான் வேணும் அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொன்ன உடனே அவரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாரு. உண்மையை சொன்ன உடனே பாண்டியனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா சந்தோஷத்துல வர்ற அதிர்ச்சி தான் இது. அவர் வந்து சொல்றாரு, என் அப்பத்தா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்களாம், அவங்கள வந்து பார்க்கறதுக்காக மீனா வந்துட்டு என்னை வர சொல்றா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பாண்டியனுக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்னடா சொல்ல போறேன், உங்க அப்பத்தாவை பார்க்கறதுக்கு நான் என்னடா சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே இவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷம், நம்ம ஜீவாவுக்கும் பயங்கரமான சந்தோஷம். சரிப்பா அப்போ நான் போய் பார்த்துட்டு வந்துடவா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, போடா போய் பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு ஜீவாவும் கிளம்பி இங்கிறதுக்கு வர்றாரு. அப்போ யார் யார் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்ன பண்ணலை, காமிக்கலை. அப்போது இங்கே வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ வந்து இவங்க பாட்டி வந்து கரெக்டாக வீட்டை விட்டு வெளியில் வர்றாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, ஏன் ஒரு பே அந்த பேரனை மட்டும்தான் பார்ப்பீங்களா, ஏன் வீட்டுக்காரங்கெல்லாம் பார்க்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லடி எனக்கு எல்லாருமே பார்க்கணுன்னு ஆசை தான், ஆனால் என் பிள்ளைங்க வந்துடுவாங்களான்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, உங்கள் பிள்ளைங்களாம் வரமாட்டாங்க, இருந்து பார்த்துட்டு போங்க, கொஞ்ச நேரம்தான், அது மாதிரி நாங்கள் சமைக்கிறோம், இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்ற மாதிரிலாம் திரும்ப திரும்ப பாட்டி வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டியும் வேறு வழி இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நேரத்துலேயே பாட்டி வந்து திரும்பவும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே பாருமா எனக்கு வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் வந்து கிளம்புறேன், அவனுங்க வந்துட்டானுங்கன்னா பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாட்டி ஓகே இவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி ஓகே பாட்டிக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பாட்டியை வந்து ஓகே கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது கிளம்புறதுக்காக வெளியில் வந்து நிற்கிறாங்க. வெளியில் வந்து நின்னவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, நம்ம முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வந்த உடனே அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏய் அம்மா உனக்கு என்ன அங்கே வேலை, நீ என்ன திடீர்னு அங்கிட்டு இருந்து வர்ற அப்படின்ற மாதிரி சக்திவேல் வந்து அவர் வந்து அவரை பற்றி நமக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. பார்த்த உடனே சவுண்டை வந்து ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அதே மாதிரி தான் கத்திக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு என்னன்னு காலு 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 காலுன்னு கத்துறாரு. அப்போது இது இவங்க யாருக்குமே பிடிக்கல. பாண்டியனுக்கும் சரி, பாண்டியனோட பிள்ளைங்க நான் மூணு பேர் மூணு பசங்களுக்குமே சரி சுத்தமாகவே பிடிக்கல. அவங்களும் வந்துட்டு சத்தம் போடுறாங்க, இங்கே பாருங்க எதுக்கு கத்துறீங்க, முதல்ல அமைதியாக பேசுங்க. இப்போ வந்து இப்போ இவங்க என்ன வேற எங்கேயோ போயிட்டாங்க, அவங்க பொண்ணு வீட்டுக்கு தானே வந்திருக்காங்க, அதனால என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்து சண்டை போடாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை வந்து அவர் ஒரு பக்கம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருந்தால் அது வந்து நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி அவர் வந்து நினைக்கிறாரு. ஆனால் அப்படி யார் நினைக்கல அப்படின்னா இவங்க முத்துவேல் சக்திவேல் வந்து அவமானத்தை பற்றியோ எதை பற்றியுமே யோசிக்கலை. ஆனால் முத்துவேல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னுடைய அதாவது இந்த வீட்டில் இருக்கிறவங்க மான மரியாதை மட்டும்தான் முக்கியம்னு தான் வாழ்ந்தாகணும். எனக்கு வந்து மான மரியாதை தான் முக்கியம். அது அதை வந்து இந்த வீட்டில் எனக்காக அதை ஃபாலோ பண்ணி இருக்கிறவங்க மட்டும் இந்த வீட்டில் இருந்தால் போதும், மற்றபடி யாருமே இருக்க வேணாம், வீட்டை விட்டு கிளம்பிடலாம். நான் சொல்கிறது படி மட்டும்தான் இருக்கணும். இந்த குடும்பத்தோடு போய் ஒட்டி உறவாடணும் அப்படின்னு நினச்சா இந்த வீட்டுக்குள்ளே இடம் கிடையாது, அப்படியே போயிட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பழனிக்கு வந்துட்டு கோவம் வந்துடுது. பழனி சொல்கிறாரு, என்னென்ன இது எப்போ பார்த்தாலும் பெத்த தாயை வெளியில் போ வெளியில் போன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, ஏன் அவங்களுக்கு வேற யாருமே இல்லைன்னு நினச்சிட்டியா, நான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் எங்கள் அம்மாவை நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி பழனி வந்துட்டு சொல்கிறாரு. நீ ஏன் அந்த வீட்டில் பொட்டலம் போடுறதுல உனக்கு எவ்வளோ காசு வருதோ இதில் நீ இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போய் வச்சு பார்த்துக்கிடுவியாங்கோ அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஓவராக பேசிக்கிட்டு இருக்கானுங்க ரெண்டு பேரும். அவங்க வந்து பணபலம் இருக்குது, அவங்களுக்கு வந்து ஆள் பலம் சப்போர்ட் எல்லாமே இருக்குது அப்படின்றதுனால முத்துவேல் சக்திவேலோட ஆட்டம் வந்து எப்போவுமே ஒரு தனி ஆட்டமாக தான் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். இருந்தாலும் அவங்களுடைய ஆட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. வாயும் ரொம்பவே என்ன பண்ணுறாங்கன்னா அதிகமாகவே பேசுகிறாங்க. ஒரு ஒருத்தரையும் கரிச்சு கொட்டுறதா இருக்கட்டும். அது இன்னைக்கு வந்து முத்துவேல் வந்து ரொம்ப அதிகமாகவே பேசினார். ஏன் அப்படின்னா அவருக்கு அவங்க அம்மா வந்துட்டு அங்கே போனது சுத்தமாகவே பிடிக்கல. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு தான் இருப்பார். ஆனால் அவங்க யாருக்கிட்டையுமே இவங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, போய் உறவாடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனால் சக்திவேல் வந்து அப்படி கிடையாது. சும்மா இருக்கிறவங்களையும் வந்து என்ன பண்ணுவார்னா வம்புக்கு இழுப்பார். வம்புக்கு இழுத்து நீ வா வந்து என்கிட்ட மோதிப்பார், என்கிட்ட சண்டை போட்டுப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் அவங்கள வந்து அதிகமாக வந்துட்டு ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுறது, அவங்கள கொம்பு சீவி விடுறது, அவங்கள ட்ரிகர் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் வந்துட்டு யார் பண்ணுவா அப்படின்னா அவர் சக்திவேல் தான் பண்ணுவார். அதுக்கு வேண்டுக்கிட்டு யாராவது ஒருத்தர் வந்து கொஞ்சம் ரியாக்ட் பண்ணிட்டாங்கன்னா போதும், அதையே வந்துட்டு பெரிய இஷ்யூ ஆக்கி அதில் வந்து மஞ்சள் குளிச்சிருவார். ஸோ இதுதான் வந்து ரிப்பீட்டடாக இந்த சீரியலில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிற ஒன்று.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆனாலும் முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருக்குமே வாய் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வார்த்தைக்கு வார்த்தை முத்துவேல் வந்துட்டு நீ வந்து சத்தியம் பண்ணால் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சத்தியம் அப்படின்னா, நீ இன்னைக்கு போன ஓகே இந்த வீட்டுக்கு, ஆனால் இதுக்கப்புறம் நீ வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்களோட எந்த ஒரு ஒட்டு உறவும் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்து மேலே சத்தியம் பண்ணிட்டு நீ என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். வயசானவங்களுக்குலாம் வந்துட்டு குலதெய்வத்து மேலே சத்தியம் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பாவம் பண்ணுற மாதிரி, அது வந்து ஒரு பொய் சத்தியம், அது வந்து ஒரு மிகப்பெரிய பாவத்தை நம்ம என்ன பண்ணுறோம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுடைய அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கில்ட்டி ஆயிரும் அவங்க வந்து இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்னா. அப்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் வந்து இந்த இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது பாட்டி வந்து கெஞ்சி பார்க்குறாங்க, என்னப்பா இது இப்படி நீ என்ன இதுக்கெல்லாம் வந்துட்டு சத்தியம் பண்ண சொன்னனா எப்படி, என்னால் என்ன பண்ண முடியும், என்னால் எப்படிப்பா அப்படி இருக்க முடியும், அவளும் என்னுடைய பொண்ணு தானே, நான் என்ன பண்ணுவேன், நீயே சொல்லு, என்னால் என்ன பண்ண முடியும், என்னால் நீ பண்ணுற நீ சொல்கிற விஷயத்தெல்லாம் என்னால் பண்ண முடியாதுப்பா, அது ரொம்ப பெரிய விஷயம், என் மனசு வந்து அதெல்லாம் ஏற்றுக்காது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா இவங்களுடைய கௌரவம், வெற்றி கௌரவம், பண கௌரவம் இது மட்டும்தான் முக்கியம். இதுக்காக மட்டும்தான் வந்துட்டு ஒரு வாழ்க்கையே வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க ரெண்டு பேருமே. அதனால வந்துட்டு புரிஞ்சுக்கிறதாவே இல்லை. அவங்க பாட்டியும் கண்ணீர் வடிச்சு பேசி பார்க்குறாங்க. அப்போ கூட வந்துட்டு என்ன பண்ணலன்னா ரெண்டு பேருமே மனசு இறங்கலை. நடு ரோட்டில் நிற்க வச்சு பெத்த தாயை வந்து அத்தனை கேள்வி கேட்குறாங்க. நீ எதுக்காக போன, யாரை கேட்டு போன, நீ அப்பனா அவங்க கூப்பிட்டா போயிடுவியா, அப்போ நீ இனிமே அங்கேயே இருந்துக்கோ வச்சுக்கோ, வீட்டை விட்டு வெளியில போயிடு அப்படின்னு பல அவங்கள வந்து கேட்காத கேள்விகளே இல்லை. அந்த அளவுக்கு அவங்கள வந்து மனசு நோகடிக்கிற அளவுக்கு என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து பாட்டிக்கிட்ட பதிலே இல்லை. பாட்டி சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், எப்படி என்னால் அப்படி பண்ண முடியும், அவளே என் பொண்ணு. அதை மட்டும்தான் பாட்டி வந்து அந்த ஒரு கோரிக்கையை மட்டும்தான் முன்வைக்கிறாங்க. ஆனாலும் வந்துட்டு இதை கூட அவங்க என்ன பண்ணலன்னா அக்செப்ட் பண்ணலை. சரி ஓகே, நமக்கு தங்கச்சி இல்லை நம்ம முடிவு பண்ணிட்டோம், அவங்க சரி தன்னோட பொண்ணை நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க, அவங்க இன்னும் எவ்வளோ நாளைக்கு வாழ்வாங்க அப்படின்ற ஒரு காமன் சென்ஸ் கூட என்ன பண்ணலன்னா இவங்களுக்கு இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய இடத்துல இருந்து மட்டும்தான் யோசிக்கிறாங்க, அவங்களுடைய பார்வையிலேருந்து மட்டும்தான் எல்லா விஷயங்களையுமே பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப எரிச்சலாக தான் வருது. அவங்களோட பிஹேவியர் எல்லாமே நமக்கே வந்துட்டு ரொம்ப ஒஸ்ட்டாக தான் திங்க் ஆகுது. அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து ரொம்பவே மோசமாக நடந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு பாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உள்ளே ஆஜராகிறாரு. பாண்டியன் வந்துட்டு, ஏய் என்னடா நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கேன், நானும் அமைதியாக இருக்கணும், எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்த்தோம்னா ஒரு பெத்த தாயின்னு கூட பார்க்காம நடு ரோட்டில் நிற்க வச்சு இத்தனை கேள்வியாடா கேட்ப அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க. நானும் என் பிள்ளைங்களை கேள்வி கேட்பேன்டா, அடிப்பேன்டா, எல்லாம் செய்வேன். ஆனால் ஒரு நாள் கூட என் பிள்ளைங்களை தெருவோட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டது கிடையாது, அப்படி விடவும் மாட்டேன் இந்த பாண்டியன் அப்படின்னு சொன்னோடனே, ஆ ஆமாம், ஒரு நாள் எங்ககிட்டே வந்து சோத்துக்கு நின்னவன் தானடா நீ, சோத்து கூட வழி இல்லாமல் தானடா நீ இந்த ஊரில் ஒரு நாள் வாழ்ந்துட்டு இருந்த அப்படின்ற மாதிரி வந்து பழசெல்லாம் வந்துட்டு கிண்டி கிளறி அவரை வந்து டென்ஷன் பண்ணி இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்துட்டு யார் பார்ப்பான்னு உங்களுக்கே தெரியும், சக்திவேல் தான். சக்திவேல் தான் அந்த வார்த்தையை சொல்கிறாரு. அப்போது பாண்டியன் வந்து ஒரு சரியான பதிலடி கொடுக்காரு. ஆமாய்யா, சாப்பாடுக்கே வழி இல்லாமல் தான் நான் உங்களை பார்க்க வந்தேன், ஆனால் அப்போ கூட எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கன்னு நான் கேட்கலையே, எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கன்னு தானே கேட்டேன், வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த காசில் தான் நான் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து உண்மையை சொல்கிறாரு. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா நோஸ் கட்டாக தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சியெலாம் வரவே வராது, அது இப்போதைக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் என்னடா இது இவங்கிட்டலாம் இப்படி பேச்சு வாங்குற மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாகவே போகிறாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா பாண்டியன் வந்து ஒரு தரமான முடிவு எடுக்க போகிறாரு. அந்த முடிவில் என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, என்ன எப்போ பார்த்தாலும் ஒரு வயசானவங்களை போட்டுக்கிட்டு வெளியில போ வெளியில போன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு உங்களால் பார்த்துக்க முடியலன்னா சொல்லிருங்க, நான் அவங்கள பார்த்துக்கிறேன், என் வீட்டில் வச்சு பார்த்துக்கிறேன். அவங்கள வந்து என்னத்துக்குடா கோயிலில் போய் உட்கார சொல்கிற நீ? கோயிலில் போய் உட்கார வைக்கிறதுக்கு தான் அவங்களுக்கு அவங்க இத்தனை பிள்ளைங்களை பெற்று அவங்க வந்து வளர்த்துருக்காங்களாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசாதீங்கடா, கொஞ்சமாவது மனுஷத்தன்மையோட நடந்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து நிறையவே சத்தம் போடுறாரு. அப்போ முத்துவேல் சக்திவேலுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அவங்க அம்மா கிட்ட இருந்து அவங்க என்ன பண்ணலாம்னா இப்போ ஒரு பதில் எதிர்பார்க்கல. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதுக்காக என்னை வந்து இப்படி கொடுமைப்படுத்துறீங்க, நான் வந்து என்னுடைய பொண்ணை தானே பார்க்கறதுக்கு போனேன், தயவு பண்ணி புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு முத்துவேல் சக்திவேலுக்கு பயங்கரமாக இரிட்டேட் ஆகுதாமா. அந்த இரிட்டேட்டில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கண்டிப்பாக அவனை தூக்கி உள்ளே வச்சுருவோம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணால் அவ்வளோதான் அப்படி இப்படின்னு என்னத்தையாவது சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ரொம்பவே டென்ஷன் பண்ணி ட்ரிகர் பண்ணி கஷ்டப்படுத்தி இந்த லெவலில் கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பாண்டியன் வந்து சொல்லிடுறாரு, அத்தை நீங்கள் வந்து என் வீட்டில் வந்து இருங்க, என் வீட்டில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் உங்கள் காலம் முழுக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் என் வீட்டில் வந்து இருங்க, நான் வந்து உங்களை என் பையன் மாதிரி நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக இது வந்து நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குற சத்தியம், உங்கள் பிள்ளைங்க நான் உங்களை பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்றைக்குமே நினச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் வந்து சொல்கிறேன், நான் வந்து எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா எங்கள் கூட வந்து உங்கள் பொண்ணு கூட வந்து நீங்கள் இத்தனை வருஷம் வாழலைல, பிரிஞ்சு தானே இருந்தீங்க, இனிமேல் உங்கள் பொண்ணு கூட இருங்க, இதுவும் உங்கள் வீடு தானே, இந்த வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக வாழலாம், உங்களை சுற்றி நாங்கள் எல்லாரும் எப்போவுமே இருப்போம், உங்களை நாங்கள் எப்போவுமே நல்லா பார்த்துக்கவும் செய்வோம் அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்கிறாரு. பாண்டியன் சொன்னோடனே இதை கேட்டோடனே காந்திமதிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காந்திமதி வந்து ஓகே சரிப்பா, நான் வந்து இனிமேல் உங்கள் வீட்லேயே நான் வந்து இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே முத்துவேல் சக்திவேலுக்கும் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா கோவம் என்ன மட்டும் கிடையாது, அந்த அளவுக்கு வந்துட்டு கத்துறாங்க ஹாஸ்பிட்டல் கூட பார்க்காம. ஏய் என்ன நீ பெத்த தாயாச்சேன்னு உனக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து உன்னை நாங்கள் எங்கள் கூடவே வச்சு உன்னை நாங்கள் நல்லா பார்த்துட்டு இருந்தோம் அத்தா, ஆனால் நீ வந்து என்ன பண்ணுற, இப்படி ஓடி போனவ கூட அவ வீட்டில் போய் உட்கார போறேங்கிற, இதெல்லாம் வந்துட்டு நல்லாவா இருக்கு, இதெல்லாம் நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி சக்திவேல் வந்துட்டு ரொம்பவே பேசுகிறாரு. அப்போ நம்ம கோமதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு, தேவையில்லாமல் எங்கள் அத்தையை பற்றியோ யாரை பற்றியாவது பேசிகிட்டு இருந்த அப்படின்னா வாயை நான் உடச்சிருவேன், அதனால் வந்துட்டு என் குடும்பத்தை பற்றி நீ பேசுகிற வேலை வச்சுக்காத, என்னை பற்றி பேசுகிறியா உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நான் உன்னுடைய தங்கச்சி, நீ பேசலாம், ஆனால் என்னை சார்ந்தவங்களை யாரை பேசுகிறதுக்கும் உனக்கு வந்துட்டு என்னது எந்த விதமான உரிமையும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிடுறாரு. அப்போது நம்ம காந்திமதியும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பயங்கரமான சந்தோஷம். அப்போ காந்திமதி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் புத்தியில் உரைக்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பாருடா, எனக்கு வந்து வேற இடமே கிடையாது போகிற சொல்லிட்டு தானடா என்னை எப்போ பார்த்தாலும் வெளியில போ வெளியில போனே சொன்னீங்க, இப்போ நான் என்னோட பொண்ணு வீட்டுக்கு போகிறேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கடா அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து துணிஞ்சு ஒரு முடிவு எடுத்து கோமதி கூட என்ன பண்ணிடுறாங்க, கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ இதோட தாங்க இன்னைக்கு எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு எபிசோடில் வந்து பாட்டி இன்னுமே வந்துட்டு பாண்டியன் வீட்டுக்கு வரல. பாண்டியன் வந்து இப்போ தான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் வந்து பாட்டி இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா எபிசோடு வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.